ஓம் சக்தி பராசக்தி. அன்பிற்கினிய உறவுகளே, இந்த ஆடி மாதத்தில் நாம் தினமும் ஒரு அம்மனின் கதையை பற்றி தெரிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் இலங்கையில் உள்ள திருகோணமலையில் அமைந்துள்ள சங்கரி தேவியின் திருக்கோவிலின் சிறப்புகளை பற்றி காணலாம் வாருங்கள். திரேதாயுகத்தில் பார்வதி தேவிக்கு ஒரு ஆசை வந்தது. ஒரு பெரிய அழகான மாளிகை அமைக்க வேண்டும் என்றும் அங்கு சிவபெருமானுடனும் தனது குழந்தைகளாகிய விநாயகர் மற்றும் முருகனுடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதே அந்த ஆசையாகும். முகத்தில் தெரியும் வெட்கத்துடன் சிவனை அணுகி அரண்மனை போன்ற பெரிய வீட்டின் ஆசையை பற்றி சொன்னாள் பார்வதி தேவி. சிவன் மிகவும் அடக்கமாக பதிலளித்தார். சிவன் பார்வதி தேவியிடம், அவர் ஒரு பக்தர், யோகிகளின் யோகி என்பதை மறந்துவிட்டாரா? மேலும் அவரது விருப்பங்கள் மற்றும் ஆசைகளின் மீது முழு கட்டுப்பாடு உள்ளதா என்று கேட்டார். அவருக்கு ஆடம்பரம், சாதாரணம் என்ற வித்தியாசமில்லை. இறுதியாக சிவன் அதை செய்து பார்வதியின் விருப்பத்தை நிறைவேற்ற முடிவு செய்தார். சிவன் கைகளை அசைத்து விஸ்வகர்மாவிடம் உதவி கேட்டார். பார்வதியின் விருப்பத்தை நிறைவேற்ற சிவன் இதுவரை கண்டிராத ஆடம்பரமான அரண்மனையை கட்ட விரும்பினார். விஸ்வகர்மா இலங்கையில் ஒரு அழகான இடத்தை தேர்ந்தெடுத்து ரத்தினங்கள் மற்றும் நகைகளால் நிரப்பப்பட்ட ஒரு அற்புதமான அரண்மனையை அமைத்து நீரூற்றுகளால் குளிர்வித்தார். பார்வதி கிரகப்பிரவேசத்தை செய்ய விரும்பி விழாவிற்கு பொருத்தமான பிராமணரை தேடி கண்டுபிடிக்க சிவனுடன் இலங்கைக்கு பறந்தார். அவர்கள் ராவணனின் ஓம் நம சிவாயா என்ற கோஷத்தை கேட்டனர். மேலும் சிவன் ராவணன் மீது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் மற்றும் அவர் விரும்பிய அனைத்தையும் அடைய அவரை ஆசீர்வதித்தார். ராவணன் விஸ்வராமிஷின் மகன் என்பதை உணர்ந்த சிவன் வேதங்களில் முழுமையான ஞானம் பெற்றவர். கிரகப்பிரவேச விழாவை நடத்த ராவணனை தேர்ந்தெடுத்தார் சிவபெருமான். ராவணன் பாத்திரத்தை ஏற்று விழாவிற்கான தேதியை நிர்ணயித்தார். ஜோதிட சாஸ்திரத்தில் சிறந்து விளங்கிய அவர் ராவண சம்ஹீதை என்ற பெயரில் ஒரு புத்தகத்தையும் எழுதியிருந்தார். ராவணன் தீர்மானிக்கப்பட்ட தேதியில் கடமைகளை செய்தார் மற்றும் அனைத்து சரியான ஸ்லோகங்களையும் மந்திரங்களையும் பயன்படுத்தினார். பார்வதி எல்லாவற்றிலும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். தட்சணையாக ராவணனுக்கு ஒரு வரம் அளித்தாள். சிவன் சிரித்தார். ஏனென்றால் ஒரு பிராமணன் ஒருபோதும் கோரிக்கை வைக்கக்கூடாது, தான் பெற்றதைக் கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். அந்த வாய்ப்பை பார்த்து சிரித்த ராவணன் அரண்மனை மீது காதல் கொண்டதால் அரண்மனையை தட்சணையாக கேட்டான்.
பார்வதி அவருக்கு வரமாக மனைவியை வழங்கினார். ஆனால் ராவணன் அரண்மனையை கேட்டதற்காக மிகவும் வெட்கப்பட்டார். அவர் உடனடியாக பார்வதியிடம் மன்னிப்பு கேட்டு அவளை இங்கு வாழுமாறும் அவளது ஆசீர்வாதத்தால் இப்பகுதியை பொழியுமாறும் கேட்டுக்கொண்டார். ராவணன் இங்கு சங்கரி தேவிக்கு மட்டுமே அர்ப்பணிக்கப்பட்ட சிக்கலான கட்டிடக்கலையுடன் ஒரு மாபெரும் கோவிலை கட்டினான். கோயிலைச் சுற்றிலும் இயற்கை அழகு அபாரமாக இருந்தது. இலங்கையின் மிக அழகான தோட்டங்களில் ஒன்றான கோவிலையும் சேர்த்து கொன்றார். தேவியின் ஆசியால் ராஜ்யம் செழித்தது. சீதையை ராவணன் கடத்தி இங்கு அழைத்து வந்ததில் இருந்து பிரச்சனை துவங்கியது. சங்கரி தேவி மிகவும் கோபமடைந்து சீதையை ராமரிடம் திருப்பித் தருமாறு ராவணனிடம் கேட்டாள். ராவணன் இதை ஏற்கவில்லை. இதன் விளைவாக சங்கரி தேவி ஏமாற்றத்தால் தீவை விட்டு வெளியேறினார். பின்னர் ராவணனை ராமன் தோற்கடித்த போது விபீஷணன் இலங்கையின் அரசனாக முடிசூட்டப்பட்டார். சங்கரி தேவி ராஜ்யத்திற்கு திரும்பவும் அங்கு வாழவும் இலங்கைக்கு மீண்டும் மகிமையை கொண்டு வரவும் அவர் பிரார்த்தனை செய்தார். அதன்படியே சங்கரி தேவி மீண்டும் இலங்கையை அடைந்தார். இலங்கை செழிக்க ஆரம்பித்தது.